திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு அதிகை வீரட்டம், பண் கொல்லிக்கௌவாணம், ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். தம்மானை அறியாத சாதியார் உளரே, சடைமேல் கொள்பிறையானை விடைமேற்கொள் விகிர்தன் கைமாவின் உரியானை கரிகாட்டில் ஆடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்டத்து அம்மான் தன் அடி கொண்டென் முடிமேல் வைத்திடுமென்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலா நாயேன் எம்மானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. முன்னே எம்பெருமானை மறந்தென் கொள் மறவாது ஒளிந்தென் கொள் மறவாத சிந்தையால் வாழ்வேன். பொன்னே நல்மணியே வெண்முத்தே செம்பவள குன்றமே ஈசனென்றுன்னையே புகழ்வேன். அன்னே என் அத்தா என்றமரரால் அமர படுவானை அதிகை மாநகருள் வாழ்பவனே. என்னே என் நெறி கெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. விரும்பினேற்கெனதுள்ளம் உலகிலா விதியே விண்ணவர்தம் பெருமானை மன்னவினென்றேத்தும் கரும்பே என் கட்டி என்றுள்ளத்தால் ஒல்கி காதல் சேர் மாதரால் கங்கையாள் நங்கை வரும் புனலும் சடை கனிந்து வளராத பிறையும் வரியறவும் உடன் துயில வைத்தருளும் எந்தை இரும்புணல் வந்தெறி கெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. நாள் தான தொருவனை நாணாய பரனை நல்லாற்று நம்பியை வெள்ளாற்று விதியை காற்றானை தீயானை கடலானை மலையின் தலையானை கடுங்கழுளி கங்கை நீர் வெள்ள ஆற்றானை பிறையானை அம்மானை எம்மான் தம்மானை யாவர்க்கும் அறிவரிய செங்கண் ஏற்றானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. சேந்தர்தாய் மலை மங்கை திருநிறமும் பரிவும் உடையானை அதிகை மாநகருள் வாழ்பவனை கூந்தல் தாழ் புனல் மங்கை குயிலன்ன மொழியாள் படையிடையில் கயலினங்கள் குதிகொள்ள குழாவி வாய்ந்த நீர் வர உந்தி மராமரங்கள் வணக்கி மறிகடலை இடம் கொள்வான் மலையாரம் வாரி ஏந்து நீரெறி கெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
மைமான மணி நீல கண்டத்தம் பெருமான் வல்லேன கொம்பணிந்த மாதவனை வானோர் தம்மானை தலைமகனை தன்மதியும் பாம்பும் தடுமாறும் சடையானை தாழ்வரக்கை வென்ற வெம்மான மதகரியின் உரியானை வேத விதியானை வெண்ணீறு சன்னேத்த மேனி எம்மானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. வெய்தாய வினை கடலில் தடுமாறும் உயிர்க்கு மிக இறங்கி அருள் புரிந்து வீடு பேராக்கம் பெய்தானை பிங்ககனை மைய விழும் கண்டத்து என் தோளெம் பெருமானை பெண் பாகம் ஒரு பால் செய்தானை செக்கர்வான் ஒளியானை தீவாய் அறவாடு சடையானை திரிபுரங்கள் வேவ எய்தானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. பொன்னானை மயில் ஊர்தி முருகவேல் தாதை பொடியாடு திருமேனி நெடுமாறன் முடிமேல் தென்னானை குடபாலின் வடபாலின் குணபால் சேராத சிந்தையான் செக்கர்வானந்தி அண்ணானை அமரர்கள் தம் பெருமானை கருமான் உரியானை அதிகை மாநகருள் வாழ்பவனை என்னானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானை. திருந்தாத வாழவுணர்புற மூன்றும் வேவ சிலை வளைவித்தொரு கணையால் தொழில் பூண்ட சிவனை கருந்தான மதகளிற்றின் உரியானை பெரிய கண்மூன்றும் உடையானை கருதாத கரக்கண் பெருந்தோள்கள் நாளைந்து ஈரைந்து முடியும் உடையானை பேயுருவம் மூன்றும் உரமலை மேல் இருந்தானை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. என்பினையே களனாக கணிந்தானை எங்கள் எருதேறும் பெருமானை இசைஞானி சிறுவன் வன்பனைய வளர்பொழில் சூழ்வயல் நாவலூர்கோன் வன் தொண்டனாரூரன் மதியாது சொன்ன அன்பனை யாவர்க்கும் அறிவரிய கத்தர் பெருமானை அதிகை மாநகருள் வாழ்பவனை என் பொன்னை எரிகெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் தடுத்தாட்கொண்ட புராணம். திருச்சிற்றம்பலம். செம்மாந்தெங்யானறியாதென் செய்தேன் என தெளிந்து தம்மானை அறியாத சாதியார் உளரே என்றம்மானை திருவதிகை வீரட்டான தமர்ந்த கைமாவின் உரியானை கழல் பழிந்து பாடினார். திருச்சிற்றம்பலம். இறைவி திரிபுர சுந்தரி அம்மை உடனுரை இறைவர் வீரட்டானேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.